ஒரு சின்ன பையன் வெயில்ல வத்தலை காய வச்சுட்டு இருக்கான். அப்போ ஒரு காக்கா ரெண்டு மூணு வத்தலை தூக்கிட்டு போயிடுது. இதை பார்த்த அந்த சின்ன பையன் செம கடுப்பாவறான். அடுத்த நாள் அந்த காக்கா வரப்ப அந்த சின்ன பையன் கல் எடுத்து உண்டிகோலால அடிக்கிறான். அந்த காக்கா சுருண்டு போய் தொப்புன்னு விழுது. தொல்லை கொடுத்த அந்த காக்கா அடிச்சதுனால அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான். அந்த பையன் பண்ணது அவன் வாழ்க்கைக்கு சரின்னு படலாம், ஏன் பாக்குற நமக்கும் சரின்னு தோணலாம். ஆனா இறந்து போன காக்காவுக்கு ஒரு கதை இருக்கு. அந்த காக்கா திருடிய வத்தலை எடுத்துட்டு போயிட்டு அதோட குஞ்சுகளுக்கு உணவா கொடுக்குது. அப்ப உணவு கொடுக்கும் பொழுது அதுல இருக்கிற ஒரு காக்கை குஞ்சு மட்டும் இறந்து போயிருக்கு. அப்பதான் அந்த தாய் காக்காவுக்கு ஒரு விஷயம் புரியுது, நம்ம எடுத்துட்டு வர உணவு நம்ம குழந்தைகளுக்கு பத்த மாட்டேங்குதுன்னு. அடுத்த நாள் அந்த தாய் காக்கா உணவுக்காக கிளம்பும் பொழுது இந்த தடவையாச்சும் குழந்தைகளுக்கு பத்துற மாதிரி உணவு எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அந்த வத்தலை எடுக்க போகுது. ஒரு கல்லு வந்து அதோட மார்புல பட்டு காக்கா சுருண்டு விழுது. அந்த தாய் காக்கா இறந்து போற கடைசி நிமிஷத்துலயும் இனி நம்ம குழந்தைகளுக்கு யார் உணவு கொடுப்பா அப்படின்னு ஏக்கத்தோட அந்த கூட்டையை பார்த்து இறந்து போகுது. இந்த நேரத்துக்கு முன்னாடி அந்த சின்ன பையன் பண்ணது சரின்னு தோணுன நமக்கு இப்ப அந்த காக்கா கதை கேட்ட பிறகு தப்புன்னு தோணும். எப்பவுமே நம்ம வாழ்க்கைக்கு ரெண்டு பக்கம் இருக்கும். அந்த ரெண்டு பக்கத்தையும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுங்க.